வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எதை பத்தி நம்ம சேனல்ல வீடியோவை பார்க்க போறோம் அப்படின்னா, முதலாம் உலகப் போரை பத்தி தான் நம்ம வீடியோவை பார்க்க போறோம். இந்த முதலாம் உலகப் போர் அப்படின்றது எல்லா சேனல்கள், நிறைய சேனல்கள்ல பார்த்துருக்கலாம். நிறைய புத்தகங்கள் இருக்கு, PDF documents கூட இருக்கு, விக்கிபீடியா எல்லாமே இருக்கு. நம்மளோட சேனல் வாயிலா ஒரு பார்வை நம்ம இதை பார்த்துடலாம். இந்த முதலாம் உலகப் போர் எப்படி தொடங்குச்சு, என்ன காரணத்தினால தொடங்குச்சு, இதுல எப்படி மற்ற நாடுகள்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் படிப்படியா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்துடலாம். சரி வாங்க, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம முதல் வீடியோக்குள்ள போயிடலாம். முதலாம் உலக போர் அப்படின்றது பாத்தீங்கன்னா 1914 முதல் 1918 வரை நிகழ்ந்த ஒரு பெரிய அளவிலான உலக நாடுகள் பங்கெடுத்துக்கிட்ட ஒரு போர். இந்த போர் பாத்தீங்கன்னா ஐரோப்பாவில தான் தொடங்குது. ஐரோப்பாவில தொடங்கி உலகத்துல இருக்கிற பெரும்பாலான பகுதிகளுக்கு இது அப்படியே பரவுது. இந்த போர் பாத்தீங்கன்னா மனித குல வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்பு முனையா அமையுது. இந்த உலக போர் வந்து நடந்ததுக்கு வந்து பல காரணங்கள் இருந்தாலும் இது தொடங்கினதுக்கு, இந்த ஆரம்பமானதுக்கு ஒரு ஸ்பார்க் அப்படின்ற ஒரு சின்ன காரணம் வேணும் இல்லையா? அப்படி அமைஞ்சதுதான் ஆஸ்திரிய இளவரசர் கொலை. இந்த கொலை வழக்குல இருந்து தான் இந்த உலக போர் அப்படின்றது ஆரம்பமாகுது. உலக போருக்கு இந்த விஷயம்தான் வந்து நேரடி தூண்டுதலா அமைஞ்சது. யார் அந்த ஆஸ்திரிய இளவரசர் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஆஸ்திரியா, ஹங்கேரி இந்த ரெண்டு நாடுகளுக்கு இளவரசரா இருந்தவர். அது மட்டும் இல்லாம ஆஸ்திரியாவோட இராணுவ தளபதியா இருந்தவர் தான் பிரான்ஸ் பெர்டினாண்ட். நீங்க உடனே யோசிக்கலாம், ஆஸ்திரியா அப்படின்றது ஒரு நாடு, ஹங்கேரி அப்படின்றது ஒரு நாடு, எப்படி ரெண்டு நாட்டுக்கும் ஒரு இளவரசர் அப்படின்றது நீங்க யோசிக்கலாம். 1867வது வருஷத்துல பாத்தீங்கன்னா ரெட்டை முடியாட்சி அப்படின்றது இருந்துச்சு. அந்த காலத்துல உருவானதுதான் ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசு அப்படின்றது. அதனாலதான் இவரை வந்து ஆஸ்திரியா ஹங்கேரிய இளவரசர் அப்படின்னு அழைச்சாங்க. இவரை ஏன்பா கொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்னியா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியானது ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்குது. ஆனா அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து சேர்பியர்களா தான் இருந்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட பகுதி வந்து பாத்தீங்கன்னா சேர்பியா நாட்டோட இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அந்த இது காரணமா பல கலவரங்கள் வந்து அந்த இடத்துல வெடிச்சிட்டு இருக்குது. 1914ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி பிரான்ஸ் பெர்டினாண்ட் அப்புறம் அவருடைய மனைவி சோபி ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கார்ல வந்து சுற்றுப்பயணம் போறாங்க.
எங்க போயிட்டு இருக்காங்க கார்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, போஸ்னியா அப்படின்ற இதோட தலைநகரான சராயேவோ அப்படின்ற இடத்துல வந்து கார்ல வந்து ஓப்பன் கார், அதாவது வந்து மேல இந்த தடுப்பு மூடாக்கு இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஓப்பன் கார்ல வந்து இவங்க வந்து ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு செக்யூரிட்டி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு பேக்கப் கூட அவ்வளோ இல்லை. ஒரு நார்மலான ஒரு செக்யூரிட்டிங்களோட தான் போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சேர்பிய தேசியவாதி, அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா நெடல்கோ காப்ரினோவிச் அப்படின்றதுதான். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த காரை நோக்கி ஒரு குண்டை வீசுறாரு. அது என்ன ஆகுது, கார்ல இதாகாம காரோட பின்புறமா அது போய் அங்க இருக்கிற அதிகாரிங்க மேலையும் பொதுமக்கள் மேலையும் பட்டு காயப்படுத்திடுது. இப்படி அன்னைக்கு இவங்களுடைய முதல் அட்டம்ப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயில் ஆயிருது. இந்த சம்பவம் நடந்து அன்னைக்கு சாயங்காலமே பாத்தீங்கன்னா இந்த காயம் பட்டவங்களை எல்லாம் பாக்குறதுக்கு திருப்பி வந்து இவங்க வராங்க. அப்படி வர்ற வழியில அபெல்கை அப்புறம் பாத்தீங்கன்னா பிரான்ஸ் ஜோசப் ஸ்ட்ராஸ் அப்படின்ற ரெண்டு இதுவும் இணையக்கூடிய ஒரு சந்திப்புல வந்து பாத்தீங்கன்னா இவங்க கார் வந்து பாத்தீங்கன்னா தவறான பக்கமா திரும்பிருச்சு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காப்ரினோவிச்சோட கூட்டாளி, அதாவது 19 வயசான காப்ரிலோ பிரின்சிப் அப்படின்றவர் தற்செயலா நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பார்த்த உடனே இந்த வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது, இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிப் அப்படின்றவர் காருக்குள்ள வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாரு. பிரான்ஸ் பெர்டினாண்ட் அப்புறம் அவருடைய மனைவி சோப்பி ஆகியோர் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல அவங்க மேல வந்து குண்டு பாயுது. அவங்கள ரெண்டு பேர்த்தையும் சுட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரின்சிப் வந்து தன்னை தானே சுட்டுக்க முயற்சி பண்றாரு. அங்க இருக்கிற நடைபாதையில நின்றுட்டு இருந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து தாக்கி அவரை வந்து சுட்டுக்காத மாதிரி தடுத்துறாரு. கூட்டம் எல்லாம் இருக்க பாத்தீங்களா, அவங்களாம் ரொம்ப கோபமாயி பாத்தீங்கன்னா பிரின்சிப்பை வந்து அடிக்கிறாங்க, தாக்குறாங்க. அப்ப அவரும் வந்து அவங்களை எதிர்த்து வந்து அவரும் தாக்குதல் நடத்துறாரு. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது செஞ்சு இழுத்துட்டு போறாங்க. இதற்கிடையில பாத்தீங்கன்னா பிரான்ஸ் பெர்டினாண்ட் அப்புறம் அவருடைய மனைவி சோப்பி இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கார்ல வந்து ஒன்னும் மரண காயத்தோட கிடக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள இறந்துடுறாங்க. இதுல சோபி அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா கார்லயே இறந்துடுறாங்க. இந்த பிரான்ஸ் பெர்டினன்ட் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுதான் வந்து இறக்குறாரு. இந்த சம்பவம் ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க போகக்கூடிய தூரங்கள் எடுத்து ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிருது. அப்ப அந்த சுடுதல்ல தான் பாத்தீங்கன்னா இளவரசரும் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் வந்து கொல்லப்படுறாங்க. இதுதான் வந்து முதலாம் உலக போர் தொடங்குறதுக்கு ஒரு நேரடி காரணமா இது வந்து அமையுது. அந்த இளவரசர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசு அப்படின்றது செர்பியா மேல ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்க வந்து அந்த தங்களோட இளவரசர் இறந்ததுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா செர்பியா தான் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசு வந்து பாத்தீங்கன்னா செர்பியாவுக்கு ஒரு கடுமையான அல்டிமேட்டம் கொடுக்குறாங்க. அல்டிமேட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இறுதி எச்சரிக்கை, இல்லைன்னா ஒரு கோரிக்கைன்னு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரப்பு வந்து மற்றொரு தரப்புக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள வந்து ஒரு கோரிக்கையை வந்து கொடுப்பாங்க. அந்த காலக்கெடுவுக்குள்ள கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏத்துக்கல அப்படின்னா எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்கறது, ஒரு வார்னிங் மாதிரி. செர்பியாவுக்கு வந்து இந்த அல்டிமேட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட சுதந்திரத்தை இழப்பதற்கு சமமா அவங்க கருதுனாங்க. இதனால செர்பியா அப்படின்றது அந்த அல்டிமேட்டத்தை முழுமையா ஏத்துக்கல. அதாவது அவங்க கொடுத்த அல்டிமேட்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு சில விஷயங்கள் ஓகே, ஆனா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து செர்பியா ஏத்துக்கிறதுக்கு முன் வரல, அதை வந்து மறுத்துட்டாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா உலக போர் வெடிக்கிறதுக்கு வழிவகுத்தது. மேலும் பாத்தீங்கன்னா ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசு என்ன மாதிரியான அல்டிமேட்டத்தை வந்து முன் வச்சாங்க, மேற்கொண்டு போர் எப்படி நகர ஆரம்பிச்சது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்க நோட்டிபிகேஷன் பார்ல வந்து உங்களுக்கு காட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.